கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற போற்றுதற்குரிய கழக தலைமை நிலைய செயலாளர் அருமை திரு SP Velumani முன்னாள் அமைச்சர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சகோதரர் திரு பி தங்கமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு CV Radhakrishnan அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் முன்னாள் அமைச்சர் மாநிலவை உறுப்பினர் அருமை சகோதரர் CV Shanmugam அவர்கள் இருந்தார். ஆனால் உடல்நிலை சரியில்லாத காரணத்திலே இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை அவர் அங்கே இருந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார். மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, கழகத்தினுடைய நிர்வாகிகளே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் புரட்சி பாரதம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, இதிலே வரவேற்புரை நிகழ்த்திய பொறுப்பாளர்களே, முன்னிலை வைக்கின்ற பொறுப்பாளர்களே, இங்கே அழகாக அற்புதமாக புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிர்வாகிகள் கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அவர்களுக்கும், அதோடு புரட்சி பாரதம் கட்சியினுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து அழகாக பேசிய SDPI பொதுச் செயலாளர் திரு கரீம் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளே, இந்த மாநில மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்ற புரட்சி பாரதம் கட்சியினுடைய மாநிலத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து ஒன்றிய நகர கடைக்கோட்டி வரை கடைக்கோட்டில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அனைத்து மட்ட கழக நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற கழக முன்னோடி பொறுப்பாளர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, வாரியிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களை, தாய்மார்களை, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இன்றைக்கு அருமை சகோதரர் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் விழுப்புரத்திலே மாநாடு என்று அறிவித்தவுடன் நான் கூட சிந்தித்து பார்த்தேன். மழை வருகின்ற காலமாச்சே, மழை வந்தால் என்ன செய்வது, மிகப்பெரிய மாநாடை நடத்துவதாக சொல்லுகிறாரே என்று சொல்லி, ஆனால் வருண பகவான் எழுச்சியோடு இந்த மாநாடு தமிழ்நாடு முழுவதும் ஒலிக்கின்ற மாநாடாக இருக்கும் என்கிற ஒரு நிலையிலே அற்புதமாக குழு குழு என்று குளிர்ந்த காத்தோடு இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர், புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர், மிகுந்த எளிமையானவர், பண்பாளர்.